அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் kannathasan அவர்களின் சேரமான் காதலி பாகம் 3. தரங்கிணியும் சேரமானும் நாகர்கோவிலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததை போன பகுதியில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக, இம்மலையாங்கனும் நீ பார்த்ததில்லை, வியன்மிகு காட்சிகள் உண்டு என்றாள் தரங்கிணி. அப்படி என்ன உண்டு என்று கேட்டார் சேரமான். பாடும் மீன்கள் நிறைந்த ஊருணி. அவ்வூருணியின் நீர் இரவிலே வெப்பம், பகலிலே குளிரும் என்றாள் தரங்கிணி. அதை நான் பார்க்கலாமா என்று கேட்டார் சேரமான். இதுவே நேரம் என்று தரங்கிணி கைத்தட்ட ஏற்கனவே தீக்கம்பு எடுத்து வந்த இரண்டு பெண்களும் உள்ளே நுழைந்தார்கள். வருக என்று தரங்கிணி முன்னால் நடந்தாள். படிக்கட்டை தாண்டியதும் மீண்டும் அங்கிருந்த சங்கை எடுத்து ஊதினாள். கோயிலுக்குள் இருந்த கிழவரும் அதுபோலவே ஊதினார். தரங்கிணியை பின்தொடர்ந்து ஊருணியை நோக்கி நடந்தார் சேரமான். உலகில்தான் எத்தனை அற்புதமான காட்சிகள் இருக்கின்றன. அதிலும் சேர நாட்டின் ஒரு பகுதியிலேயே இவ்வளவு சிறப்பான காட்சிகள். அரசியல் ஆரவாரத்தினால் அவற்றை காண முடியாமல் இருந்ததே என்று அவர் வருந்தினார். போகின்ற வழியில் மரங்களின் மீது கூட்டம் கூட்டமாக அமர்ந்திருந்த வண்ண வண்ண பறவைகளை அவர் கண்டார். நெருப்பை பார்த்ததும் மனித அரவத்தை கேட்டு அவை குப்பென்று பறந்ததும் மீண்டும் மரத்தில் வந்து அமர்ந்ததும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒரு சிறிய ஊருணி, பழங்கால கற்கட்டு, சில கற்கள் பெயர்ந்து அங்கே சிறு சிறு மரங்கள் முளைத்திருந்தன. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையே உள்ள வெளியில் பெரிய அளவுள்ள புற்கள் முளைத்திருந்தன. பச்சை நிறத்தில் தண்ணீர் காட்சியளித்தது. அதன் கரையிலே வந்து நின்றாள் தரங்கிணி. முதற் படிக்கட்டில் இறங்கினாள். மெதுவாக அமர்ந்தாள். சேரமானையும் அமர சொன்னாள். கன்னத்திலே கை வைத்தபடி மெல்லிய குரலில் கொடுத்தாள். திரும்ப அதேபோல் ஒரு குரல் எதிரொலித்தது. அதை எதிரொலி என்றுதான் சேரமான் கருதினார். ஆனால் திடீரென்று தண்ணீரில் மெதுவாக அலை எழுந்தது. வரால் மீன் அளவுக்கு பொன் நிறத்து மீன் ஒன்று, ஆனால் உருவத்தில் வட்ட வட்டமான தலை தூக்கிற்று. அவள் மீண்டும் குரல் கொடுத்தாள். அந்த குரலின் கடைசி பகுதியை மட்டும் அந்த மீன் பாடிற்று. மெது மெதுவாக 1 2 3 என்று நூற்றுக்கணக்கான மீன்கள் தண்ணீருக்கு மேல் தலை காட்டின. ஒரு பெரிய கூட்டு இசையே அவை பாடத் தொடங்கின. ஆனால் அது பாட்டு மாதிரி சேரமானுக்கு தெரியவில்லை. பசியில் அலறுவது போலவே தோன்றிற்று. அவர் தண்ணீரில் கை வைத்து பார்த்தார். நல்ல வெந்நீராக அது இருந்தது. அவள் நாணத்தோடு நான் குளிக்கப் போகிறேன் என்றாள். சேரமான் தன் கண்களை மூடிக்கொண்டார்.
ஊருணியில் இறங்கினாள் தரங்கிணி. பார்ப்பதற்கு ஆழம் நிறைந்ததாக தோன்றிய ஊருணி அவளுக்கு கழுத்தளவே இருப்பதாக சேரமானுக்கு தோன்றியது. உண்மையில் அது ஒரு வகையான நீச்சல். வடமொழியில் ஜலஸ்தம்பம் என்பார்கள். தேவதைகள் மட்டும் அப்படி குளிப்பதாக ஐதீகம். அவள் குளித்து கொண்டே பாடினாள், பாடிக்கொண்டே குளித்தாள். அள்ளிக்கொடியின் வேர்கள் தண்ணீருக்கு மேல் படர்ந்து கிடப்பது போல் அவளது கூந்தல் நீரிலே மிதந்தது. அவள் பாடிய தமிழோ சங்ககால தமிழாக இருந்தது. கொஞ்ச நேரமாக அந்த தமிழை கேட்டு கேட்டு சேரமானுக்கு அதில் பிரியமும் பழக்கமும் ஏற்பட்டு விட்டன. திடீரென்று தண்ணீருக்குள் மூழ்கினாள் தரங்கிணி. அலைகள் விலகி மீண்டும் இணைந்தன. ஒரு வினாடி, 2 வினாடிகள், 10 வினாடிகள், 30 வினாடிகள். தரங்கிணியை காணவில்லை. பயத்தோடு தரங்கிணி என்று அழைத்தார் சேரமான். பதிலில்லை. கொஞ்சம் சத்தம் போட்டு தரங்கிணி என்றார். பதிலில்லை. தாள முடியாத பயத்தோடு தரங்கிணி என்று உரக்க கூவினார் சேரமான். பின்பக்கம் இருந்து சிரிப்பு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது செல்லலாமா என்று கேட்டாள் தரங்கிணி. எப்படி நீ கரையேறினாய் என்று கேட்டார் சேரமான். 50 காலடி தூரத்தில் இருந்த ஓர் இடத்தை காட்டினாள் தரங்கிணி. இரண்டு தோழி பெண்களும் நெருப்பை கம்பை அந்த பக்கம் காட்டினார்கள். அங்கே யாளி ஒன்று வாய் திறந்திருப்பதைப் போல காணப்பட்டது. அதன் வாய்க்குள்ளே ஒரு படிக்கட்டு இருந்தது. மேல் படிக்கட்டு வரையில் தண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்தது. இதுவும் மலையமான் ஆய் ஆதனுடைய படைப்பா என்று கேட்டார் சேரமான். அங்கனமே என்றாள் தரங்கிணி. இருவரும் முதலில் சேரமான் கட்டப்பட்டிருந்த இடம் நோக்கி செல்லலாம் என்று திரும்பிய போது பெரும் மழை பிடித்து கொண்டது. நனைந்தபடியே அவர்கள் நாகர்கோவிலை நோக்கி நடந்தார்கள். பெரும் மழையினால் கம்புகளில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அணைந்தது. இடையிலே மின்னல் மின்னி வழி காட்டிற்று. சேரமான் கையை பிடித்து கொண்டு நடந்தாள் தரங்கிணி. நாகர்கோவில் வாசலுக்கு வந்ததும் அந்த பெருமழையிலும் மீண்டும் சங்கெடுத்து ஊதினாள் தரங்கிணி. வழக்கமான சடங்கு. உள்ளே நுழைந்த இருவரும் நன்றாக நினைந்திருந்தார்கள். அந்த நிலையிலும் ஒருவருக்கொருவர் வேறு வகையான எண்ணத்தோடு பார்த்து கொள்ளவில்லை. இரண்டு பெரிய போர்வைகளை கொடுத்தார் முதியவர். அதை இருவரும் கட்டிக்கொண்டு நினைந்த ஆடைகளை களைந்தார்கள். வாய் சிறிதான இரண்டு பாத்திரங்களில் நெருப்பு கம்புகளை ஊன்றி பக்கத்தில் வைத்துக்கொண்டு அமர்ந்தாள் தரங்கிணி. எதிரே அமர்ந்தார் சேரமான். இதுகாறும் நீ யாரென நான் அறியேன் என்றாள் தரங்கிணி. அப்பொழுதுதான் சேரமானுக்கு அவள் முன்பு சொன்ன வார்த்தை நினைவுக்கு வந்தது. இந்த இடத்தில் யாரும் பொய் உரைக்கக்கூடாது என்று அவள் கூறியிருந்தாள் அல்லவா?
உண்மையை சொல்லட்டுமா என்று கேட்டார் சேரமான். உண்மைதான் சொல்ல வேண்டும் என்று அழுத்தமாக சொன்னாள் தரங்கிணி. நான் தான் வஞ்சிக்கு முடிசூடப்பட்ட மூன்றாம் பெருமாள். என் இயற்பெயர் பாஸ்கர ரவிவர்மன். திருவிதாங்கோட்டிற்கு முடிசூடப்பட்டிருப்பது என் மைத்துனர் மார்த்தாண்டவர்மன் என்றார் அவர். தரங்கிணி திகைப்போடு அவரை பார்த்தாள். ஒரு சிறிய மலையில் உள்ள மக்களை அடக்குவதற்கு ஒரு பெரிய நாட்டின் மன்னனே மலையேறி வருவானா? என்ன அதிசயம்! உங்கள் பால் தலநாயகர் எவரும் இல்லையா என்று கேட்டார் தரங்கிணி. இருக்கிறார்கள் என்றார் சேரமான். பின் இம்மலைமுகடு ஏற உனக்கு ஏன் தொல்லை என்று கேட்டாள் தரங்கிணி. நானே வந்தது நல்லதாய் போயிற்று என்றார் சேரமான். எவ்வண்ணம் என்று வினவினாள் தரங்கிணி. நானே வரவில்லை என்றால் இவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை காண வாய்ப்பு ஏது என்றார் சேரமான். நச்சு சுனையினால் நீ மாண்டிருந்தால் என்று அனுதாபத்தோடு கேட்டாள் தரங்கிணி. போர் வீரன் அவற்றிற்கு அஞ்ச முடியுமா என்றார் சேரமான். மெதுமெதுவாக பரிவுமிக்க பாவையாக மாறத் தொடங்கினாள் தரங்கிணி. உனக்கு நன்மனம். எம் மலையை பிறர் கொள்ளாது காப்பதே எம் பணி. ஆதலின் அன்று நச்சு சுனை கொடுத்தோம். நீ உரைக்கலாம். தன் பொருள் பிறர் கொள்ள உனக்கு சம்மதம் உண்டா? அவ்வண்ணமே இதுவும் என்றாள் அவள். உன் பேச்சில் நியாயம் இருக்கிறது. ஆனால் வேணாடு வஞ்சியோடு சேர்ந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன. அதை தனியாக பிரித்து திருவிதாங்கோட்டை தலைநகராக்கிய போது அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லாதிருந்தால் தூது வந்திருக்கலாமே. அப்படி வந்திருந்தால் உதயகிரியை தனியாக அனுமதிக்க நான் தயங்கி இருக்க மாட்டேனே. வள்ளல் ஆய் அண்டிரனும் ஆய் ஆதனும் தோன்றிய ஒரு மரபை பகைத்து கொள்ள நாங்கள் விரும்ப மாட்டோமே. மலையமான் குடியினர் இப்படி ஒரு மாட்சரியம் கொண்டுள்ளார்கள் என எனக்கு தெரியாதே என்றார் சேரமான். இனி எங்கள் மலையை நீங்கள் கை கொள்ள மாட்டீர்களே என்று கேட்டாள் தரங்கிணி. அந்த எண்ணம் எங்களுக்கு இல்லை. வேணாட்டில் ஒரு பகுதியாகத்தான் இந்த மலையை கருதினோம். இனி இந்த மலை தனியாக இருக்க வேண்டுமெனில் எங்களுக்கும் சம்மதமே என்றார் சேரமான். நீ ஆகியர் என் நெஞ்சு நேர்ப்பவரே என்றபடி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்த பாவனையில் பேசத் தொடங்கினர். சேரமான் அவளிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டாராயினும் அவளும் அவரிடம் மிகுந்த அன்புடையவளானாள். அந்த அன்பு எத்தகையது? இனம் விளங்காத ஒரு பந்தம். காலையில் எந்தை திருவிதாங்கோட்டுக்கு நின்னை அனுப்ப நான் முயல்வேன் என்றாள் அவள். இன்னும் ஒரு நாள் இருக்க ஆசை என்றார் சேரமான். மலையில் நீ மடிந்துவிட்டதாக திருவிதாங்கோட்டில் எண்ணுவார்களே என்றாள் தரங்கிணி. பத்திரமாக இருப்பதாக ஓலை அனுப்பிவிடுகிறேன் என்றார் சேரமான். யானும் அவ்வண்ணமே விளைகிறேன் என்றாள் தரங்கிணி. உன்னோடு பேசிக்கொண்டிருப்பதில் பொழுது போவதே தெரியவில்லை என்றார் சேரமான்.
எந்தை எனினும் இனியவர் என்றாள் அவள். இப்பொழுதே நீ உன் இல்லம் செல்ல வேண்டுமா என்று கேட்டார் சேரமான். கார்காலத்தில் எம் இல்லத்தினும் இக்கோயில் சுகமானது. இங்கேயே உரையாடிக் கொண்டிருப்போமே என்றாள் அவள். இருவரது பந்தப் பெருக்கில் உணவு உண்ண வேண்டியதையே அவர்கள் மறந்திருந்தார்கள். அதை அவள் நினைவுபடுத்தினாள். தோழி பெண்களை அழைத்து சிற்றருவிக்காவுக்கு சென்று உணவெடுத்து வாருங்கள் என்றாள். அப்பொழுதுதான் தான் கட்டப்பட்டிருந்த இடம் சிற்றருவிக்கா என்று சேரமானுக்கு தெரிந்தது. இங்கே அருவி உண்டா என்று கேட்டார் சேரமான். அழகிய அருவி என்றாள். காலையில் குளிக்க வேண்டும் என்றார் அவர். அவள் சிரித்தாள். எப்பொழுதோ ஒரு முறைதான் அவள் சிரிப்பது வழக்கம். ஆனால் அந்த சிரிப்பு பிறரை மெய்மறக்கும் நிலையில் கொண்டு வந்துவிடும். அவள் மெதுவாக எழுந்து சங்கை எடுத்து ஊதினாள். இப்போது அதன் தொனி வேறு விதமாக இருந்தது. முதியவர் அவள் முன் தோன்றினார். ஆனால் அவர் தன் சங்கை ஊதவில்லை. வடமொழியில் ரக்ஷா என்றாள். திடீரென்று அவள் வடமொழி பேசியது சேரமானுக்கு வியப்பாக இருந்தது. கிழவர் உள்ளே சென்றார். தரங்கிணி மண்டியிட்டாள். மீண்டும் அதே நாகப்பாம்பு வந்து தண்ணீரில் தலையை நினைத்தது. முதியவர் சிறிய சிவப்பு துணியோடு வந்துவிட்டார். அவள் தனது வலது கையை நீட்டி தன் இடது கையால் சேரமானின் வலது கையை எடுத்து அதனோடு இணைத்து கொண்டாள். முதியவர் நாகம் குடித்த தண்ணீரில் அந்த சிவப்பு துணியை நினைத்து இரண்டு கரங்களையும் இணைத்து கட்டினார். திகைப்போடு இது எதற்காக என்று கேட்டார் சேரமான். அவள் மீண்டும் சிரித்தாள். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.